வெளிநாட்டு மூலதனம் வந்ததுன்னு சொன்னால் லாபத்துக்காக இருப்பாங்க. அப்போ மக்கள் பணத்தை வச்சு லாபம் சம்பாதிக்க அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் ஒத்துக்கொள்ளக்கூடாது. வருகின்ற நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைக்கு கரூரில் ஒரு தர்ணா, அதுக்கு பிறகு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி டெல்லியில் பார்லிமெண்ட் முன்பாக தர்ணா, அதுக்கு பிறகு ஸ்ட்ரைக், இப்படி நாங்கள் போராட்டங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.
கரூர் வைஸ்யா பேங்க் தலைமை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம். அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் C.H. வெங்கடாச்சலம் பேட்டி. சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க அலுவலகத்தில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் C.H. வெங்கடாச்சலம் நமது அதிர்வலை டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அப்போது அவர் நமது அதிர்வலை செய்தியாளரிடம் கூறுகையில், அனைத்து தனியார் வங்கிகளையும் அரசு உடைமையாக்க வேண்டும், தனியார் வங்கிகளை வெளிநாட்டவருக்கு விற்கக்கூடாது, அரசு வங்கிகளில் வெளிநாட்டு மூலதனத்தை அனுமதிக்க கூடாது, சில நிர்வாகங்கள் தொழிற்சங்க நிர்வாகிகளை பழிவாங்கும் போக்கினை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நவம்பர் 3ஆம் தேதி கரூரில் உள்ள கரூர் வைஸ்யா பேங்க் தலைமை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் மற்றும் டிசம்பர் 10ஆம் தேதி டெல்லியில் பார்லிமெண்ட்டுக்கு முன்பாக தர்ணா போராட்டம் செய்ய திட்டமிட்டு உள்ளோம் என்று தெரிவித்தார்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் வங்கிகள், இந்தியாவில் கூட்டு வங்கி இருக்குது, அரசாங்கத்துடைய வங்கிகள் இருக்கின்றன, தனியார் வங்கிகள் இருக்கின்றன. இந்த தனியார் வங்கிகளை இன்றைக்கு பல பிரச்சனைகள் எழுந்துள்ளன. ஒன்று இந்த வங்கிகள்லாம் சிறிய வங்கிகள். இது இன்றைக்கு வெளிநாட்டு மூலதனம் உள்ளே வந்து இந்த தனியார் வங்கிகளை அவங்க இன்றைக்கு அவங்களுடைய சொந்த வங்கிகளாக எடுத்துக்கொள்ள முயற்சி ஆரம்பிச்சிருக்கு. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கேத்தலிக் சிரியன் பேங்க்னு கேரளாவில் ஒன்று இருக்குது. அது கனடாவிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு முதலீடு அது இன்றைக்கு வெளிநாட்டு வங்கியாக மாறிடுச்சு. அதை மாதிரி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், லக்ஷ்மி விலாஸ் பேங்க் அப்படின்னு ஒன்று இருந்தது. அது சரியாக நடத்தப்படலை. அதை ஒரு அரசாங்க வங்கியோடு இணைச்சிருக்கணும். ஆனால் அது பதிலாக ஒன்றிய அரசாங்கம் அதை சிங்கப்பூர் ஒரு வங்கிக்கு அது தாரவாத்து கொடுத்துட்டாங்க குறைஞ்ச விலைக்கு. இப்போ புதிய ஒரு தனியார் வங்கி இருக்குது இந்தியாவில், எஸ் பேங்க் அப்படின்னு பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சரியாக நடத்தாமல் நிறைய மோசடிகள்லாம் ஏற்பட்டு பலவீனமாயிருச்சு. இப்போ அது ஜப்பான் நாட்டிலிருந்து அவங்க SMBC என்ற ஒரு வங்கி அதை எடுத்துக்கொள்வதற்காக முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி சமீபத்தில் பார்த்தோம், ரத்னாகர் பேங்க்னு இருக்குது, மகாராஷ்டிரிய மாநிலத்தில் இருக்குது. அதை வந்து இன்றைக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வங்கி இந்த வங்கியை எடுத்துக்கொள்ளக்கூடிய 26,000 கோடி ரூபாய் கொடுத்து அந்த வங்கியை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. கேரளாவில் ஃபெடரல் பேங்க்னு ஒன்று இருக்குது. அந்த வங்கியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு 10% அந்த வங்கியோட மூலதனத்தை வாங்குவதற்காக பிளாக் ஸ்டோன் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது, அவங்க வாங்குறாங்க. IFDCன்னு ஒரு பேங்க்கு சமீபத்திலாம் துவக்கினாங்க, தனியார் வங்கி. அதுக்கும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவிலிருந்து மூலதனத்தை அனுமதிச்சிருக்கிறாங்க. இது தவிர IDBI bank இருக்குது, அது ஒரு பெரிய பேங்க், 3 லட்சம் கோடி ரூபாய் அதில் மக்களுடைய சேமிப்பு இருக்குது. அரசாங்கம் இன்னைக்கு அது 94% அரசாங்கம் LIC மூலதனம் போட்டிருக்கிறாங்க. அந்த வங்கியை இப்போ விற்பனை செய்யணுங்கிறாங்க. அதற்கும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கம்பெனிகள் அதை வாங்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆக தொடர்ந்து ஒன்று ஒன்றாக இன்றைக்கு ஒன்று அரசாங்க வங்கிகளை தனியார் மயம் செய்ய பார்க்குறாங்க. தனியார் வங்கிகளை இன்றைக்கு வெளிநாட்டு மூலதனத்திற்கு விற்பனை செய்வதற்காக முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகவே இது மக்களுடைய சேமிப்பு இந்த வங்கிகளில் இருக்குது. இந்த தனியார் வங்கிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா 85 லட்சம் கோடி ரூபாய் வந்து சேமிப்பு மக்கள் பணம் இருக்குது. இந்தியாவில் அரசாங்க வங்கியாக இருந்தாலும் தனியார் வங்கியாக இருந்தாலும் சாதாரண மக்கள் தான் சேமிப்பு போடுறாங்க. அப்போ அந்த சேமிப்புக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னா அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்போ இந்த தனியார் வங்கிகளை தேசியமயம் செய்யணும், அரசாங்கம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா பல தனியார் வங்கிகள் மோசடியால் மூடப்பட்டுட்டு இருக்கு. அப்போ அது தனியார் மயத்தை வந்து இன்றைக்கு ஆதரிக்கக்கூடிய இல்லை தனியார் மய வங்கிகளை வெளிநாட்டுக்கு விற்பனை செய்யக்கூடிய முயற்சிகள் இருக்கிறாங்க. அது நிறுத்த வேண்டும். அது பதிலாக எல்லா தனியார் வங்கிகளும் அரசுடைமையாக்கப்படணும், தேசியமயம் செய்யணும் என்று ஒரு கோரிக்கை வச்சு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரியாக தனியார் வங்கியில் நிறைய பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த கேத்தலிக் சிரியன் பேங்க் இந்தியாவில் எல்லா வங்கிக்கும் இருதரப்பு ஒப்பந்தம் மூலமாக ஊதியத்தை உயர்த்துறோம். இது 12 ஒப்பந்தம் போட்டாச்சு. ஆனால் அந்த வங்கியில் 10வது ஒப்பந்தத்துக்கு பிறகு 11, 12 ரெண்டு ஒப்பந்தம் அமுல்படுத்தாமல் இருக்கிறாங்க. அப்போ 10 ஆண்டுகளாக அந்த ஊழியர் அதிகாரிகளுக்கு எந்த விதமான ஊதிய உயர்வு கொடுக்காமல் இருக்கிறாங்க. அது பல போராட்டங்கள் நடந்த பிறகும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. ஆகவே இது வந்து ஒரு அகில இந்திய பிரச்சனையாக இன்றைக்கு எடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பென்ஷன் அரசாங்க வங்கியில் சரி தனியார் வங்கியில் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். ஓய்வூதியம் அதை வந்து உயர்த்தி இருக்கிறோம். அரசாங்க வங்கியில் உயர்த்தியாச்சு. தனியார் வங்கிகளை இன்னும் உயர்த்தணும்னு சொல்லி இருக்கிறோம். ஆனால் உயர்த்தாமல் காலதாமதம் செய்கிறாங்க. அப்போ வயசானவங்கன்னா எல்லா வங்கியில் இருக்கணும் வயசானவங்க தான். அப்போ அதுக்கு தான் ஓய்வூதியம். அவன் அந்த எஸ்கிரேஷியாவை இன்னும் கொடுக்காம மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வலியுறுத்தி நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
வட இந்தியாவில் இருக்குது, உத்தராகண்ட் மாநிலத்தில் நைனிடால் பேங்க்னு இருக்குது. அதை வந்து இன்றைக்கு பேங்க் ஆஃப் பரோடா, அரசாங்க வங்கி பேங்க் ஆஃப் பரோடா, அவங்க தான் அதுக்கு முழு முதலாளி, அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க சப்சிடரி கம்பெனியாக. அதை வந்து இன்றைக்கு தனியார் கம்பெனி விற்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரியாக பார்த்தீங்கன்னா காஸ்ட் கம்பெனி வங்கி அப்படின்னு சொன்னால் நிரந்தரமான ஊழியர்கள் இருக்கணும். ஆனால் இந்த தனியார் வங்கிகள்லாம் அவங்க வந்து குறைவான சம்பளத்தில் அல்ல உத்தரவாதம் இல்லாத காஸ்ட் கம்பெனி என்ற முறையை வந்து அமுல்படுத்திக்கிட்டே வராங்க. இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சில நிர்வாகங்கள் வந்து தொழிலாளிக்கு எதிராக, தொழிற்சங்கத்துக்கு எதிராக, எங்கள் சங்கங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க. சிறிய சிறிய தவறுகளுக்கெல்லாம் பெரிய குற்றமாக கருதப்பட்டு அவங்க பழி வாங்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். எங்களுடைய தலைவரெல்லாம் இன்றைக்கு பழி வாங்கி வீட்டுக்கு அனுப்புறது இந்த மாதிரி முயற்சிகள்லாம் இருக்குது. அதாக அதெல்லாம் நாங்கள் தடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அதுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மர்கன்டைல் வங்கின்று இருக்குது. அதில் வந்து எல்லா இந்திய வங்கியிலும் பார்த்தீங்கன்னா 60 வயசு தான் ஓய்வு, ரிட்டையர்மெண்ட்டு. ஆனால் அந்த வங்கியில் 58 வயசுலேயே ரிட்டையர்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இந்த பிரச்சனையெல்லாம் வச்சு ஒரு அகில இந்திய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை மகஜர் கொடுத்து பார்த்தோம், ஒன்றும் காரியம் முடியலை. ஆகவே இப்போது வருகின்ற நவம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்றைக்கு இந்த தனியார் வங்கியுடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக தர்ணா நடத்துகிறோம். தமிழ்நாட்டில் கரூர் வைஸ்யா வங்கி இருக்குது, அதனுடைய தலைமை அலுவலகம் கரூரில் இருக்குது. கரூரில் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைக்கு ஒரு தர்ணா போராட்டம் நடத்துகிறோம். அதுக்கு பிறகு டிசம்பர் மாதம் பார்லிமெண்ட்டுக்கு முன்பாக, பாராளுமன்றத்துக்கு முன்பாக ஒரு பெரிய தர்ணா நடத்த இருக்கிறோம். ஜனவரி மாதம் ஸ்ட்ரைக்கில் போகலான்னு இருக்கிறோம். ஆகவே இது அரசு தலையிடணும். தனியார் வங்கியாக இருக்கலாம், ஆனால் ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அரசாங்கத்துடைய மேற்பார்வையில் தான் நடக்குது வங்கித்துறை. அப்போ இது அரசு தலையிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இது வெளிநாட்டுக்கு இந்த வங்கிகள் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது பொதுத்துறை வங்கிலையும் பிரச்சனை வருது. இந்த பொதுத்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வராக்கடன், அதை வசூல் செய்யுங்கன்னா செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கே அதிகமாக தள்ளுபடி செஞ்சு அவங்க இன்னொரு முதலாளி வந்து தனியார் முதலாளி இந்த வராக்கடன்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாரு, இதனால் நஷ்டம் ஏற்படுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போது இந்த அரசாங்க வங்கியில் வெளிநாட்டு மூலதனம் 49% வரைக்கும் வெளிநாட்டு மூலதனத்தை அனுமதிக்கலாம் என்று பத்திரிகையில் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா வந்து அரசாங்க வங்கியில் தனியார் வங்கியில் பார்க்கும்போது 85 லட்சம் கோடி, அரசாங்க வங்கியில் பார்த்தீங்கன்னா 140 லட்சம் கோடி ரூபாய் மக்கள் பணம் இருக்குது. அப்போ அது பாதுகாப்பாக இருக்கணும்னா அரசாங்கத்துடைய மூலதனத்தை போட்டு கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், அவங்க மேற்பார்வையில் இருக்கணும். ஆனால் இதில் வந்து 49% ஆனால் வன்னிய நாட்டு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ இன்சூரன்ஸில் அதை அனுமதிக்கிறாங்க, பேங்க்லேயும் இதை அனுமதிப்பாங்கன்னு சொன்னால் ரொம்ப ஆபத்து. காரணம், அவங்க ஏன் நம்ம நாட்டுக்கு வங்கித்துறைக்கு வரணும்னா லாபத்துக்காக. அப்போ இந்திய நாட்டு மக்கள் பணம் வந்து லாபத்துக்காக கிடையாது, பாதுகாப்பு, நாட்டு வளர்ச்சி, விவசாயம், வேலைவாய்ப்பு, கிராமப்புற வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம், இளைஞர்களுக்கு கல்வி, நல்ல மருத்துவம், அடிப்படை சுகாதாரம், அப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதுக்கெல்லாம் தான் நம்ம பேங்க்கு. இவங்க வெளிநாட்டு மூலதனம் வந்ததுன்னு சொன்னால் லாபத்துக்காக இருப்பாங்க. அப்போ மக்கள் பணத்தை வச்சு லாபம் சம்பாதிக்க அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் ஒத்துக்கொள்ளக்கூடாது. ஆக இதெல்லாம் எதிர்த்து இப்போ நாங்கள் போராட இருக்கின்றோம். இப்படி பல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு வருகின்ற நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைக்கு கரூரில் ஒரு தர்ணா, அதுக்கு பிறகு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி டெல்லியில் பார்லிமெண்ட் முன்பாக தர்ணா, அதுக்கு பிறகு ஸ்ட்ரைக், இப்படி நாங்கள் போராட்டங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதை வந்து அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். C.H. வெங்கடாச்சலம், பொதுச் செயலாளர், அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.